கழக துணை பொதுச் செயலாளரும் ஆர் கே நகர் தொகுதியில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க அம்மா வேட்பாளருமான திரு டிடிவி தினகரனை பல்வேறு கட்சிகள், அமைப்புகள் மற்றும் சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் நேரில் சந்தித்து ஆர் கே நகர் தொகுதி இடைத்தேர்தலில் தங்களது ஆதரவை தெரிவித்தனர். ஆர் கே நகர் தொகுதியில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க அம்மா வேட்பாளர் திரு டிடிவி தினகரனை அவரது இல்லத்தில் ஆழ்கடல் மீன்பிடிப்போர் சேமிப்பு மற்றும் மீனவர் கூட்டுறவு சங்க தலைவர் திரு சி என் கேசவராமன், செயலாளர் எஸ் சசிகுமார், பொருளாளர் எஸ் முருகன் உள்ளிட்டோர் சந்தித்து ஆர் கே நகர் தொகுதி இடைத்தேர்தலில் தங்கள் ஆதரவை தெரிவித்தனர். கோகுலம் மக்கள் கட்சித் தலைவர் திரு எம் வி சேகர் தலைமையில் அக்கட்சியைச் சார்ந்த நிர்வாகிகள் திரு டிடிவி தினகரனை சந்தித்து தங்களது ஆதரவை தெரிவித்தனர். இந்த சந்திப்பின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் திரு நாகராஜ் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சிட்லப்பாக்கம் எஸ் ராஜேந்திரன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். ஆர் கே நகர் தொகுதி சுயேட்சை வேட்பாளர் திரு புதுவண்ணை பாபு அ.இ.அ.தி.மு.க அம்மா வேட்பாளர் திரு டிடிவி தினகரனை சந்தித்து தனது ஆதரவை தெரிவித்துக் கொண்டார். தமிழ்நாடு வாகன ஓட்டுநர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் திரு ஏ வி திருவேல்முருகன், கொள்கை பரப்பு செயலாளர் திரு திருநாவுக்கரசு, சட்ட ஆலோசகர் திரு டி சிவக்குமார் உள்ளிட்டோர் டிடிவி தினகரனை சந்தித்து இடைத்தேர்தலில் தங்கள் ஆதரவை தெரிவித்துக் கொண்டனர். இதனிடையே ஆர் கே நகர் தொகுதிக்கு உட்பட்ட எழில் நகர், சிவாஜி நகர், அஜீஸ் நகர், அன்னை சத்யா நகர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் ஓ பன்னீர்செல்வம் அணியிலிருந்து விலகி கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் முன்னிலையில் தாய் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்வின் போது அமைச்சர் திரு கே சி கருப்பணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு தென்னரசு, திரு ஈஸ்வரன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.